Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். மாநகர் போக்குவரத்து கழகில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஐடிஐ பிரிவில் தொழில் பழகுனர் பயிற்சிக்கு. ஓகேவா, அதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கல் எம்எம்வின்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் மெக்கானிக் டீசலு, அப்புறம் எலக்ட்ரீஷியன் ஆட்டோ எலக்ட்ரீஷியன் அது, வெல்டரு, ஃபிட்டரு, இந்த மாதிரி டோட்டலாக ஒரு ஐநூறு வேக்கண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பதினாலாயிரம் ரூபாய் தான் வந்து சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு அப்ரண்டிஷிப்பில் இவ்வளோ கொடுக்கறதே கொஞ்சம் பெரிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் ஐநூறு வேக்கண்ட்டுகள் வந்து இருக்குது. யார் யாரெல்லாம் ஐடிஐயில் இந்த பிரிவுகள்லாம் படிச்சிருக்கீங்களோ அவங்க வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அந்தந்த பிரிவுக்கு. சரிங்களா, இதற்கு வந்து இன்டர்வியூ டைரெக்டாக தான் வந்து எடுக்கிறாங்க. சரிங்களா, பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு மாநகர் போக்குவரத்து கழக தொழிற்பயிற்சி பள்ளி, குரோம்பேட்டை, சென்னை, இந்த அட்ரஸில் தான் வந்து நடக்க போகுது. சிறப்பு முகாம்கள். ஓகேவா, சிறப்பு முகாம்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணது தான். ஓகேவா, சிம்பிளாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கு தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் ரிலீஸ் பண்ணுறது தான் நம்ம சேனல்லேயே வந்து அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் பர்மனெண்ட்டான போஸ்ட்டுகள் வந்து வரத்துக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. வந்தால் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம், வருவாய்த்துறையில் அலுவலக உதவியாளர் அப்படின்ற போஸ்ட்டு, அதை பற்றின அப்டேட்ஸுமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பார்க்காதவங்க வந்து பாருங்கள். சரிங்களா, எல்லா டீட்டெயிலும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா, இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.